அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்தது நண்பர், இந்த மாதிரி ஒரு சிக்கலான சுச்சுவேஷன் நான் என்றைக்குமே இருந்ததில்லை. அவர் என்ன கேட்டிருக்காரு, அண்ணா எனக்காக ஒரு பதிவு, ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் ஒப்பிடுவீர்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னங்க இது, இது எப்படி இருக்குன்னா வலது கண்ணையும் இடது கண்ணையும் ஒப்பிடுவீர்களா அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? நம்ம அவ்வளோ பெரிய அப்பாட்டகர்லாம் கிடையாது. அதை ஒப்பிடுவது அப்படின்றதும் என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லை நண்பரே. அதனால் தயவு செஞ்சு உங்களுக்காக இந்த பதிவு இட முடியாமைக்கு வருந்துகிறோம். அடுத்தது நண்பர் கேட்டிருந்தார், ஒரு டீம் வச்சுக்கலாமே அப்படின்னு. அதாவது வாரத்தில் 5 நாள் தான், ஏன்னா ஒரு டீம் இல்லாமல் தனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன வச்சுக்கலாம், சம்பளம் வாங்காத எடிட்டர், கேமராமேன், தம்ப்நெயில் ஆர்டிஸ்ட்டு இவங்க இருந்தாங்கன்னா ஒரு டீம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வாடகையே கேட்காம ஸ்டூடியோவுக்கு இடம் கொடுக்குறேன் அப்படின்னு ஏதாவது ஹவுஸ் ஓனர் வந்தால் ஒரு டீம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியில் ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கு இதையெல்லாம் வந்து விலையில்லாமல் கொடுப்பதற்கு ஏதாவது கம்பெனி வந்தாங்கன்னா வச்சுக்கலாம். ஜோக்ஸ் அப்பார்ட், அது கட்டுப்படி ஆகாது, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ரெண்டாவது, இப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பாலிடிக்ஸ் அப்படின்னும் போது இப்போ ஒரு டாபிக் சொல்லிட்டோம் அப்படின்னா இது சம்பந்தமான நியூஸ் எல்லாம் பல இடங்கள்லேருந்து எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த ஒரு டீம் சரி வரும். இது மகாபாரதம் புஸ்தகத்தை பார்த்து அதில் என்னென்ன விஷயங்களை சேர்க்கணுன்றது அது பேசும்போது அது தானாக வரும். மேபி ஒரு நாள் நம்ம daily punch இன்னும் பெரிய அளவில் வந்தது அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம ஒரு டீமை பற்றி யோசிக்கலாம் நண்பரே. அட்லீஸ்ட் அந்த பேக்ரவுண்ட் இமேஜ் இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ரைட், இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நண்பர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் சொல்றதெல்லாம் நான் என்னுடைய மகளுடன் ஷேர் பண்ணிட்டு வரேன். ஆனால் என்னுடைய மகள் கேட்ட கேள்வி, இந்த பாவத்தினால்தான் மனிதன் பிறக்கிறான் அப்படின்னும் போது அந்த முதல் மனிதன் அவனுக்கு முன்னாடி மனிதரே இல்லை, அப்போ அவன் என்ன பாவம் பண்ணியிருப்பான், அதனால அந்த மனிதன் வந்திருப்பான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம நண்பர் ராஜன் அவர்களும் ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் சம் டிஸ்கஷன் போயிருக்கு. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், பாவத்தினால் மனிதன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா எனக்கு தெரியலங்க. ஒருவேளை என் புரிதல் தவறாக இருந்தால் யாராவது கமெண்ட்ல போடுங்க. நாம் செய்யும் பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப அடுத்த பிறவி இருக்கின்றது, இதுதான் வந்து நான் புரிஞ்சுக்கினது. மற்றபடி பாவம் பண்ணா அந்த பாவத்தினால ஒருத்தன் மனுஷனா பிறப்பான், பாவமே பண்ணலன்னா அவன் பிறக்க மாட்டான்ற மாதிரி எனக்கு தெரியல. If I'm wrong யாராவது அதை கிளாரிஃபை பண்ணுங்க. ஸோ அந்த மனுஷனோ இல்லை வந்து மற்ற எந்த ஜீவராசியோ அவர்களுடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப போது இப்போ ஒரு கேள்வி வரலாம், சார் மனுஷன் பாவம் பண்ணுவான், ஏன்னா அவனுக்கு தெரியுது, தெரிஞ்சே வந்து அவன் தப்பு பண்ணுவான், திருடுவான், ஆட்டை போடுவான், எல்லாம் பண்ணுவான். இந்த விலங்குகள் எப்படி சார் பாவம் பண்ணும் அப்படின்னு கேட்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா மனுஷன் பாவம் பண்ணி விலங்கா பறக்கிறான். அப்படியே மேலே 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 போயிட்டு அங்கே தப்பு பண்ணால் மறுபடியும் சர்ன்னு பாம்பு வால்ல இறங்கி வருது. இப்படின்றது தான் நான் புரிஞ்சுக்கிறது நண்பர். மற்றபடி மனிதன் பிறக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் பாவம் பண்ணி தான் பிறக்கிறான் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. அடுத்த நண்பர் கேட்டிருந்தார், சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஆஞ்சநேயருக்கும் சீதா பிராட்டிக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னு சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தீர்கள், அது எங்கே இருக்குது என்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு இது நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். 75% வந்து எஃபர்ட்டு, மீதி 25% அப்படின்னு. ஸோ அதைத்தான் நான் கோட் பண்ணியிருந்தேன். அந்த கமெண்ட்டை நான் மறுபடியும் தேடி தேடி பார்த்தேன், காணுங்க. ஸோ அந்த கமெண்ட் போட்ட நண்பர் கொஞ்சம் கோச்சிக்காமல் மறுபடியும் அந்த கமெண்ட்டை இந்த வீடியோவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த நண்பருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இது உபயோகமாக இருக்கும். அடுத்தது சார், திருதராஷ்டருக்கு கண்ணு கிடையாது, அதனால அவர் டிஸ்குவாலிஃபைடு. பட் அவர் பையன் துரியோதனனுக்கு கண்ணு இருக்குல்ல, அவரையும் ஏன் வந்து ஒதுக்கி வைக்கணும்? சரி, அவருக்கு தான் கிடைக்கல அப்படின்னு போது பையனுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? அப்போ அப்பாவுடைய டிஸ்குவாலிஃபிகேஷன் பையனையும் பாதிக்கின்றதே அப்படின்னு. இது வந்து அப்பாவுடைய டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படின்றது மட்டும் கிடையாது. இங்கே பாண்டவர்கள் அதில் வந்து யுதிஷ்டர் மூத்தவர். ஒட்டுமொத்தமாகவே பார்க்க போனால் யுதிஷ்டர் தான் மூத்தவர், அதுக்கப்புறமா தான் துரியோதனன். அப்போ யாருக்கு பட்டம் கட்டலாம் அப்படின்ற கேள்வி வரும்போது எல்லாரோடும் கலந்து ஆலோசனை செய்கின்றனர். அப்போ கிட்டத்தட்ட அந்த மெஜாரிட்டி டிசிஷன் அப்படின்றது யுதிஷ்டர் அவருக்கு தான் பட்டம் கட்டணும் அப்படின்னு. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரே குடும்பமாக எல்லாரையும் கௌரவர்களாகத்தான் பார்த்தார்கள். அது மட்டும் இல்லை, துரியோதனன் பிறக்கும் போது சில கெட்ட சகுனங்கள்லாம், அந்த ஓநாய் ஊளையிடுவது அந்த மாதிரி சத்தங்கள்லாம் கேட்டது. ஸோ அதனால தான் வந்து விதுரர் சொல்லியிருக்காரு, இவனால் இந்த குலமே நாசமாகும்னு. அதனாலேயும் வந்து அவனுக்கு பட்டம் கட்ட வேணாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே அவர் டிஸ்குவாலிஃபைடு, இன்னொருத்தர் வந்துட்டார் அப்படின்னும் போது வாரிசு. இங்க துரியோதனன் முதல்ல பிறந்து அதுக்கப்புறமா தர்மர் பிறந்திருந்தார் அப்படின்னா இது இன்னும் பெரிய சிக்கலாக இருந்திருக்கும். நல்ல காலம் அந்த மாதிரி ஆகலை. அடுத்தது நண்பரோட இன்னொரு கண்டனம், சார் இந்த கவனிச்சு கேட்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்லும்போது நீங்கள் வந்து அந்த கர்ணன் துரியோதனன் இதுதானா சொல்லணும், வேற நல்லவங்க கிடைக்கவே இல்லையா அப்படின்னு. இந்த இடத்துல I would like to differ. ஏன்னா கெட்டவங்க அப்படின்னா அவங்க எது செஞ்சாலும் கெட்டது, அவங்கள பற்றி பேசவே கூடாது, அவங்க கிட்ட ஏதாவது ஒரு நல்ல குணமோ இல்லை அவங்க செஞ்ச நல்லது எதுவாக இருந்தாலும் அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்றதுல எனக்கு துளி கூட அக்ரிமெண்ட் கிடையாதுங்க. நல்லவங்களாக இருந்தாலும் அவங்க கிட்ட சில கெட்ட விஷயங்கள் இருக்கலாம், கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்க கிட்ட சில நல்ல விஷயங்கள் இருக்கலாம். அதனால அந்த நல்ல விஷயத்தை பற்றி பேசவே கூடாது, எடுத்துக்கவே கூடாது அப்படின்றத நான் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டேன். நல்ல விஷயம் எங்கே இருந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும், அது எதிரியாக இருந்தாலும் அதை பாராட்ட வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய கொள்கை. அதனால தான் அந்த இடத்துல அதை பற்றி பேசும்போது அந்த உதாரணத்துக்கு அது கிடைச்சிது.
இருக்கட்டுமே, கெட்டவங்க வந்து எல்லா காலத்துலேயும் 100% கெட்டவங்களாக தான் இருக்கணுமா? அவங்க நல்லது பண்ணா கூட நம்ம கண்டுக்காம போனோமா? அப்படி இல்லைங்க. நல்லது பண்றதை நம்ம அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா கெட்டவங்க கூட வந்து ஆஹா பார்த்தீங்களா இதெல்லாம் பாராட்டுறாங்களே அப்படின்னு நல்லவர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அவங்க மாறட்டும், மாறாம போட்டோம், நல்ல விஷயம் எங்கேருந்து ஒன்றா எடுத்துக்கலாம். இதுதான் வந்து நாம அந்த உதாரணத்தை சொன்னதுக்கு காரணம் நண்பரே. அடுத்தது நண்பர் சொல்லியிருந்தார், இந்த ஆத்ம பலம் அப்படின்றத பற்றி பேசிட்டு, இப்போ ஒரு அப்பா அந்த சின்ன குழந்தைய நீ வந்து உதவாக்கிற, ஒன்றுத்துக்கு உருப்பட மாட்ட, லாய்க்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா அப்போ அந்த குழந்தையுடைய ஆத்ம பலம் அப்படின்றது அந்த ஒரு வில் அது இல்லாமல் போயிடாதா அப்படின்னு. கரெக்ட், இதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அந்த குழந்தைகளை வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் அன்னைக்கு, பெற்றோர்கள் குழந்தைகளை வளர்க்கும் போது இந்த மாதிரி எல்லாம் திட்டி திட்டி நெகட்டிவாக எதுவும் பேசக்கூடாது. நம்ம sanatana dharma நமது பண்பாடுல எந்த விஷயத்திலுமே நெகட்டிவாக இருக்கக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு அவர் சொன்னார் இல்லையா, அரிசி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு வந்திருக்கோம். எப்போ நான் வெளி உலகத்தில் நாம் ஃபேஸ் பண்ணும்போது வீட்டில் வந்து அப்பா அம்மா நல்லபடியாக வளர்த்தாங்க, பாசிட்டிவாக சொல்லி வளர்த்தாங்க அப்படின்னு சொன்னால், ஈவன் அந்த சின்ன வயசுல கூட அந்த குழந்தை வெளி உலகத்துக்கு போகும்போது மற்றவங்க சொன்னாங்கன்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். நீ நடா என்னை பற்றி சொல்கிறது, நான் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த சின்ன வயசுலேயே ஒரு தைரியம் இருக்கும். அதனால் பெற்றவர்களே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி வளர்த்தாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தை நிலைமை ரொம்ப மோசமாயிடும். அதை எல்லாரும் தவிர்க்க வேண்டும். சொல்கிறத கூட நாசுக்கா சொல்லணும். குழந்தை ஏதோ தப்பு பண்ணிட்டே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கூட ஐயோ இப்படி தப்பு பண்ணிட்டியே அப்படின்னு அலறதை விட்டுட்டு நிதானமாக எடுத்து சொல்லணும். அப்போது என்ன ஆகும்னா குழந்தைக்கு வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டா அப்பா கத்துவான் அப்படின்னு நினச்சிட்டு நாளடைவில் தப்பு பண்ணதை மறைக்க தோணும், பொய் சொல்ல தோணும். அதே நம்ம நிதானமாக இதெல்லாம் சரியில்லைப்பா, இப்படி பண்ணியிருக்கிய, இது நியாயமா இப்படின்னு நம்ம எடுத்து சொன்னோம்னா அப்போது அதுக்கு பிறகு குழந்தை என்ன பண்ணும், ஓஹோ நம்ம தப்பு பண்ணிட்டோமா, இப்போ அப்பா கிட்ட சொன்னார்னா இதை வந்து இனிமேல் எப்படி பண்ணாமல் இருக்கிறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு அவர் நமக்கு கைட் பண்ணுவார்ன்ற நம்பிக்கை வரும். அதனால தான் எதையுமே நாம் எடுத்து சொல்லுது, குறிப்பாக பெற்றோர்கள் டீல் பண்ணுறதுன்னு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடைசியாக இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நினைக்கிறேன். நண்பர் என்ன சொல்லியிருந்தாரு, திரௌபதி அவ வந்து அந்த சுயம்வரத்தில் கர்ணன் அவன் என்ன குலம்னு தெரியவில்லை, அவன் வந்து எங்களை விட குறைந்த குலத்தில் பிறந்தவன் அப்படின்னு ஒதுக்கி வைத்து விட்டாள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நண்பரே, தயவு செஞ்சு மன்னிக்கணும், அந்த மாதிரிலாம் சினிமாவில் காமிச்சிருக்கலாம், சீரியலில் காமிச்சிருக்கலாம், வியாசர் அப்படி எழுதினதா எனக்கு தெரியல. ஏன்னா கும்பகோணம் பதிப்புல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஏராளமான அரசர்கள் வராங்க. அதுல பார்த்தீங்கன்னா முதல்ல சிசுபாலன் வரான். அவன் வந்து அந்த வில்லை நாணேற்றும் போது உளுந்த அளவு மிஸ் பண்ணிட்டான், அந்த வில் அவனை திருப்பி அடித்து விட்டது அப்படின்றாங்க. அதற்கு பிறகு ஜராசந்தன் வரான். அவன் நாணேற்றும் போது கடுகளவு அவன் தவற விட்டு விட்டான் அப்படின்றாங்க. அதற்கு பிறகு சல்லியன் வருகிறான். சல்லியன் வந்து நாணேற்றுகிறான். அவன் என்ன பண்றான்னா அந்த பயர் அளவு அவன் மிஸ் பண்ணிட்டான். அந்த வில் வந்து அவனை திருப்பி அடித்து விட்டது. அதற்கு பிறகு துரியோதனன் போறான். அவன் வந்து கடுகளவு மிஸ் பண்ணிட்டான். அதனால அந்த வில் அவனை திருப்பி அடித்து விட்டது. அதற்கு பிறகு கர்ணன் போகிறான். எல்லாம் எடுத்து நான் ஏற்றுகின்றான், மயிரிழையில அவன் தவற விட்டு விட்டான் அப்படின்னு அந்த வித்தியாசங்களை குறிப்பிடுகின்றது மகாபாரதம். அங்க கர்ணனை யாரும் தடுக்கல. ஏன்னா ஆல்ரெடி அவன் ராஜாவாகி விட்டான். அதனால அவனை வந்து நீ என்ன குலம்லாம் கேட்கல. அவன் வந்து இப்போ ஒரு அரசன், அதனால அவன் அங்க வந்து பங்கேற்றான். அப்படி பார்க்க போனா பாண்டவர்கள் அங்க வந்து பிராமணர்கள் கோலத்துல தானே போயிருக்காங்க. இல்ல இல்ல இது வந்து சத்திரிய பெண்ணுக்கான சுயம்வரம், சத்திரியர்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு யாரும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் ஒன்றும் போடலைல்ல. அங்க அந்த மாதிரி நீ என்ன குலம் அப்படின்னு எந்த கேள்வியும் எழவில்லை. கர்ணனும் அந்த போட்டியில் கலந்து கொண்டான், தோற்றுவிட்டான். இதுதான் வந்து கும்பகோணம் பதிப்பு வியாசருடைய ஒரிஜினலை தமிழில் மொழிபெயர்த்தது கூறுகின்ற விஷயம் நண்பரே. ஸோ இதுதான் நம்ம நிறைய அண்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னது. பாருங்க எவ்வளவு ஒரு மிஸ்கன்செப்ஷன்ஸ், தவறான தகவல்கள். காரணம் இந்த சினிமா சீரியல் அவங்களாம் அதை பற்றி கேர் பண்ணுறதே கிடையாது. அப்படியே எதையோ ஒன்று அவங்க வந்து சினிமாட்டிக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக கர்ணனை பற்றி எடுக்கும்போது கர்ணனை கொஞ்சம் பில்டப் கொடுக்கறது. இன்றைக்கி இந்த ஹீரோக்களுக்கெல்லாம் வந்து பில்டப் கொடுக்கறதுனே சொல்லி படத்தை நாசம் பண்ணின்னு இருக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் வந்து நமது புராணங்கள் இதிகாசங்களை எல்லாம் இஷ்டத்துக்கு ஆளாளு பூந்து ஏதோ ஒன்று கதை பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் அண்டு பண்ணணும். இன்னைக்கு அது அண்டு ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.